Manikkampalayam த்தில் இருக்கிற கருப்பராயன் சாமி மிக சக்தி வாய்ந்த ஹவுசிங் யூனிட்ல இருக்கிற மிக சக்தி வாய்ந்த Karuppannasamy நாங்கள் வருஷம் தவறாமல் வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எந்த வழிப்போக்கு எந்த ஒரு இதாக இருந்தாலும் இங்கே வந்து இந்த கருப்பராயனை வந்து கும்பிட்டு போனோம்னா நம்மளுடைய மனசுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா வியாபாரம் நல்லா நடக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். எந்த சக்தி வாய்ந்த Karuppannasamy யை எல்லாரும் கன்னிமாறு எல்லாரும் சேர்ந்து வணங்குங்க.
கருப்பராயன் கன்னிமாறு
அதனால் வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம வழிபோக்குக்கும் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் கருப்பராயங்களை எல்லாம் காப்பாற்றினா அவங்களும் இப்போ 20 வருஷமாக வந்து கும்பிட்டுட்டு இருக்கிறோம். ஆரோக்கியமே எங்களை எல்லாம் வச்சிருக்குது. அதே மாதிரி இந்த ஊர் ஜனங்களுக்கையும் ஆரோக்கியமாக வச்சிருக்குது. எந்த குறையும் இல்லாமல் எல்லாரும் இங்கே வந்து கும்பிடுங்க. நன்றி.
மிக சக்தி வாய்ந்த கருப்பராயன். வருஷ வருஷம் நாங்கள் வந்து கும்பிடுறோம். எங்களுக்கு எல்லாம் எது நினைக்கிறோமோ அது நல்லபடியாக நடக்குது. வியாபாரம் நல்ல முறையில் நடக்குது. உடல் ஆரோக்கியமாக இருக்குது, குடும்ப ஆரோக்கியமாக இருக்குது. இங்கே இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆண்டவன் வேண்டி இந்த ஃபங்க்ஷன் வருஷம் வருஷம் நடக்குது. இதுக்கு மிக நன்றி.
எல்லாத்துக்கும் அன்னதானம் போடுதுங்க. தக்காளி சாப்பாடு, பொங்கல், சக்கரை பொங்கல் எல்லாத்துக்கும் ஒரு 500 பேருக்கு போட்டுதுங்க. இப்போ நைட்டு கெடா வெட்டுதுங்க. இப்போ கெடா வெட்டி நாளைக்கு கெடா விருந்து. நாளைக்கு பொதுமக்களுக்கு எல்லாத்துக்கும் கெடா விருந்து போடுதுங்க. ஒரு 50 கிடா வெட்டுதுங்க. எல்லாத்துக்கும் வருஷம் வருஷம் பொது சார்பில் எல்லாத்துக்கும் போடுதுங்க. கெடா விருந்து போடுதுங்க. எல்லாமே காலையிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் கெடா விருந்துதாங்க. யார் வேணாலும் வந்து வந்து சாப்பிட்டுட்டு போகலாங்க. எல்லாத்துக்கும் கெடா விருந்துங்க. நாளைக்கு பொதுமக்கள் யார் வேணாலும் வந்து சாப்பிட்டு போகலாங்க. இது கருப்பன் கோயில் சக்தி வாய்ந்ததுங்க. எல்லாருமே வேண்டிங்கன்னா அது வேணுற மாதிரி நடக்குங்க. ரொம்ப இதுங்க பிரசித்தி பெற்றதுங்க. ஹவுசிங் மக்கள் எல்லாருமே ரொம்ப எல்லாருமே கிடா வெட்டி சேவல் அறுத்து பொங்கல் வச்சு எல்லாருமே வேண்டிக்கிட்டு நல்லா நடக்குதுங்க. நல்லா சிறப்பாக நடக்குதுங்க.
நாங்கள் Erode Manikkampalayam ஹவுசிங் யூனிட்ல இருக்கோம். இந்த பண்டிகை பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல சின்னதாக தான் ஆரம்பிச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து இதை வந்து நாங்கள் டெவலப் பண்ணணும். ஒவ்வொரு வருஷமும் ஆடி 18 கொடுத்து வர அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கெடாலாம் வெட்டி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கெடாக்கறி விருந்தோட நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம் சார். எல்லாரும் ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து ஒன்றா சேர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். தேங்க்யூங்க சார், நன்றி.
Manikkampalayam ஹவுசிங் யூனிட் கருப்பராயன் கோயில் பண்டிகைங்க. இந்த பண்டிகைக்கு நாங்கள் வருஷம் வருஷம் முளைப்பாரி போடுவோம். 9 நாள் இருந்து போடுவோம். இங்கே வந்து கும்மி டெய்லியும் நைட் ஆனால் கும்மி அடித்து அந்த இது சிறப்பாக கொண்டாடுவோம். இங்கே எல்லாத்துக்கும் அன்னதானம் போடுவோம். அது இல்லாமல் இங்கே வந்து 15-20 வருஷமாக இந்த நோம்பி நடைபெற்று கொண்டிருக்குது. இங்கே வந்து கெடா விருந்து எல்லாத்துக்குமே வர பொதுஜனங்களுக்கு காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரையும் கெடா விருந்து போடுறாங்க. அது ஒரு சிறப்பு இங்கே எல்லாத்துக்குமே இருக்குது. அன்னதானம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. இங்கே இருக்கிற ஜனங்க எல்லாமே ஹாப்பியாக இருக்காங்க.
எங்கள் அண்ணன் வார்டு கவுன்சிலர், Erode மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் தங்கமுத்து அவர்கள் சிறப்பாக நடத்தியிருக்கிறார். வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இது மாதிரி இந்த கோயிலுக்கு வந்து இவ்வளோ சிறப்பு எடுத்து நடத்தி நான் பார்த்துருக்கிறேன். இருந்தாலும் இந்த வருடம் சிறப்பாக இருக்கிறது. எங்கள் தங்கமுத்து அண்ணன் வாழ்க.
எனக்கு வயசு 75 வயசு ஆயிடுச்சு.
கொஞ்சம் மைக் கீழே வச்சுக்கோங்க.
75 வயசு.
சரிங்க.
காட்டு கருப்பு
சரிங்க.
அது முன்னோடியில் இந்த காட்டு கருப்பு எப்படி நடந்தது? இன்றைக்கு ஆடவரே பேசலாம். மாட்டா இடம் கொடுக்க மாட்டாங்க. டிவி எடுத்தா நம்மளுக்கு.
எப்படி சொல்றதுன்னு தெரியல எங்களுக்கு. இது வந்து Manikkampalayam ஹவுசிங் யூனிட்டுடைய கருப்பராயன் சுவாமியுடைய ஃபங்க்ஷன். இது வருஷ வருஷம் திருவிழாக்கு 5 5 கடாக்கு நாங்கள் அதிகப்படியான மக்களுக்கு உணவு வழங்கிட்டு வருஷத்துக்கு 5 5 கடா அப்படின்னு போது நீங்க இது பண்ணிக்கோங்க. போன வருஷத்துக்கு 3 வருஷம் 38 கடா, போன வருஷம் 43 கடா, இந்த வருஷம் 48 கடா, அந்த மாதிரி இருந்தால் நாங்கள் எல்லாமே பண்ணுவோம். ஆனால் ஒவ்வொரு நாளுமே எங்களை எதிர்த்து அவங்க எல்லாருமே கூட்ட பார்த்தோ இல்லை
மனுஷங்களை பார்த்தா வரதில்லை, சாமியை பார்த்து வராங்க. இந்த சாமி என்னைக்குமே நல்லது என்னைக்குமே பண்ணிட்டு இருக்குங்க. இந்த சாமி வந்துட்டு எப்படி சொல்றது, சாமி வந்துட்டு வருஷம் வருஷம் வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கு
சுயமா வந்தாரு. சுயம்பு அண்ணா, சுயம்பு கருப்பு அவரு.
சாமி ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு நல்லதுதான் பண்ணிட்டு இருக்கு.
சுயமான உருவம் அவரு.
அதுக்காக வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருஷமும் நல்லது பண்ணிட்டே இருக்காங்க.
நம்ம என்ன கோரிக்கை வச்சாலுமே நடக்குது.
அதுதான் வந்துட்டு நாங்க எல்லாமே இது பண்றோம். இன்னைக்கு நீங்க பேசுறதை விட நாளைக்கு விருந்தை வந்து பாருங்க. அது வந்துட்டு ஒரு ஊர் விருந்து இல்லை, ஒரு உலக விருந்து மாதிரி இருக்கும். அதை நீங்க பாருங்க. 3000, 4000, 5000, 6000, 8000, நாளைக்கு 10,000 கூட போகலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு சாமி எங்களுக்கு வந்துட்டு பண்ணி கொடுக்கும். ஆனா யார்த்தையும் வந்துட்டு நன்கொடையோ எதுவுமே நாங்க வந்துட்டு இது பண்றது கிடையாது. அது வந்துட்டு அவங்களா அவங்க தேடி வந்து கொடுக்குறது. இது Manikkampalayam ஹவுசிங் போர்டு எங்களுடைய இதுதான்.
என் பேர் பரமசிவங்க. ஆதிலேருந்து பூசை வந்துட்டு தான் இருக்கிறேங்க. சின்னதுலேருந்து சின்ன திட்டா இருந்ததுங்க, அதை வந்து பெருசாக உருவாக்கிட்டோம். அது சிறப்பாக வந்து கற்பனை சிலையை வச்சு உலகம் பூரா புகழ் ஆகிட்டு இருக்குங்க. பரவாயில்லைங்க, நல்ல சிறப்பாக இருக்குங்க நம்ம கோயில். நாளைக்கு நல்ல ஃபங்க்ஷனுங்க, நல்ல ஃபங்க்ஷனுங்க. ஆதிலேருந்து நாங்களாம் பூசாரிங்க. எங்கள் பேர் பரமசிவங்க.
Erode மா மீடியாவை ஃபாலோ பண்ணுங்க.
நாங்க பிறந்ததுல இருந்து Erode ல தான் இருக்கோம். Erode Manikkampalayam த்துல தான் இருக்கோம். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னா, சனிக்கிழமை தீர்த்தம் கொண்டு வருவாங்க, வெள்ளிக்கிழமை ஊருக்கே சாரி ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாசத்துல திருவிழா வந்துட்டு ஒரு மாதிரி கிராண்டா நடக்கும். எங்க ஏரியாலயே இந்த கோயில்ல திருவிழா ஃபேமஸா இருக்கும். எல்லாரும் என்ஜாய் பண்றது இந்த 2 நாள் மட்டும். எல்லாரும் வாங்க, ஜாலியா இருக்கும்.
வணக்கம். நான் 2005லேருந்து இங்கே Manikkampalayam வீடு கட்டி குடி வந்திருக்கோம். இந்த பண்டிகை ரொம்ப விசேஷமான பண்டிகை எங்களுக்கு. நல்லா அருமையாக நல்லா சிறப்பாக செய்கிறாங்க. இங்கே இருக்கிற Manikkampalayam ஹவுசிங் மக்கள்லாம் நல்லா எல்லாரும் கூடி நல்ல பண்டிகை அருமையாக என்ஜாய் பண்ணுறோம். உங்களுக்கு எங்களுக்கு வாழ்த்துக்கள்.
எனக்கு இந்த கோயில் ரொம்ப பிடிக்கும். வருஷம் வருஷம் இந்த கோயிலுக்கு வருவேன். இப்போ வந்து வருஷம் வருஷம் இந்த கோயிலுக்கு வருவேன்.
மைக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு தான் வந்திருக்கிறேன். ரொம்ப பிடிச்சிருக்கு. போன வருஷத்தோட இந்த வருஷம் கிராண்டாகவும் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அடிக்கடி இந்த கோயிலுக்கு நான் வருவேன். இந்த கோயிலுக்கு எல்லாருமே வருவாங்க.
சைவமும் நாங்க தான், அசைவமும் நாங்க தான். எப்போ ஒண்ணு அப்போ ஒண்ணு. Erode பயலுகடா. நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
Karuppannasamy சிறப்பாக இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எல்லாரும் வாங்க.
Erode Manikkampalayam இருக்கிற ஒரு Karuppannasamy கோயில், Manikkampalayam ஹவுசிங் இருக்கு. வருஷம் வருஷம் பொங்கல் நடைபெறும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தீர்த்தம் முடிஞ்ச பிறகு அன்னதானம் போட்டாங்க, எல்லாருமே சாப்பிட்டுக்கிறாங்க. இப்போ கெடா வெட்டு முடிஞ்சிருச்சு. நாளைக்கு காலை 8 மணிக்கு வந்தீங்கன்னா சார்பா கிட்டத்தட்ட ஒரு 55 கடை கெடா விருந்து. காலை 8 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் பொது விருந்து தான். நன்கொடை இதை வந்து நீங்கள் வந்து விருப்பப்படுற அரிசி பருப்பு தேவையான பொருட்கள். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாமி கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன நிறைவேறும் நினைக்கிறோம், கண்டிப்பாக நிறைவேறும். வீடு கட்டணுமா, ஒரு உடம்புக்கு ஃப்ரீயாக ஆகிறது எல்லாமே நிறைவேறும். கண்டிப்பாக இந்த கருப்பையை வந்து கும்பிட்டு போங்க. உங்கள் குடும்பம் எல்லா விஷயம் நல்ல விஷயமும் நடக்கும். நாளைக்கு காலை 8 மணிக்கு வந்தாங்கன்னா சிறப்பான அன்னதானம், அசைவ சைவ விருந்து ரெண்டுமே நடைபெறும். 55 கடை பொது.
வணக்கம். நான் Erode இருந்து பேசுகிறேங்க. கருப்பராயன் கோயில் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாமி. நாங்கள் வந்து இங்கே வருஷம் வருஷம் வந்து கலந்துக்கிறோம். ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லாரும் வந்து கலந்துக்கணும். வணக்கம். என்ன சிறப்புன்னா, இங்கே எல்லாம் வரவங்க எல்லாரும் வந்து நல்லா ஒரு சிறப்பு பூஜை எல்லாமே நடக்குது. இங்கே வந்து தீர்த்தத்துக்கு போகிறாங்க, எல்லாம் நல்லபடியாக செய்கிறாங்க. எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து நாங்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கிறோம். நீங்களும் எல்லாம் வந்து கலந்துக்கோங்க. அன்னதானம் நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு வந்து எல்லாரும் கோயில் விசேஷத்தில் வந்து கலந்துக்கோங்க. அன்னதானம் வந்து சாப்பிட்டுட்டு சிறப்பாக இருக்கும்.
கொஞ்சம் சொல்லுங்க. நான் வந்து இங்கே Manikkampalayam ஹவுசிங் தான் இருக்கிறேன். உண்மையாலுமே ஒரு 4-5 வருஷமா ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு 40 கிடாய்க்கு வெட்டுறாங்க. காலையில் அன்னதானம் ஒரு 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஒரு 4000 பேர் சாப்பிட்ற மாதிரிக்கு மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. கருப்பராயன் கோயில் இந்த இடத்துல ஹவுசிங் யூனிட்ல வந்து இவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குன்னு எதிர்பார்க்கல. இருந்தாலுமே இவங்களுடைய தலைமையில் மிக சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது மேல் மேலும் இந்த வந்து பண்ணினாங்கன்னா இன்னும் பக்தர்கள் நிறையா வருவாங்க, இது பண்ணுவாங்க, நல்லா வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றிங்க.
எல்லாரும் வாங்க, கெடா விருந்து சாப்பிட்டு போகலாம்.
Erode Manikkampalayam housing unit Karuppannasamy கோயில் திருவிழா. இங்க வந்து வருஷத்துக்கு 2 நாள் சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் நாள் தீர்த்தத்துல இருந்து எல்லாருமே நல்லா இருக்கும். செகண்ட் நாள் காலையில இருந்து சாயந்தரம் வரையும், ரெண்டாவது நாள்ல இருந்து காலையில இருந்து நைட் வரையும் சூப்பரா நடக்கும். எல்லாருமே வாங்க. கருப்பசாமி கோயில்ல சாப்பாடு சாப்பிட்டு விருந்து போட்டு வாங்க.
கெடா விருந்து சாப்பிட்டு
விருந்து சாப்பிட்டு போங்க.
Erode Ma Media ஃபாலோ பண்ணிக்கோங்க. Erode Ma Media ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாரும் வாங்க, கெடா விருந்து வந்து சாப்பிட்டுட்டு போங்க. எல்லாரும் வாங்க, கெடா விருந்து வந்து சாப்பிட்டுட்டு போங்க. Erode Ma Media சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதாவது இந்த கருப்பராயன் சாதாரணமாக நிலத்துல உட்கார்ந்துருந்தார். இந்த ஊர் பொதுமக்கள்லாம் ஒத்துழைப்பால இன்னைக்கு ஒரு கோவில் கட்டி இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக பண்டிகை கொண்டாடி இருக்குது. இது மாதிரி எங்களுக்கு
சரி சரி.
ஏங்க கிட்டத்தட்ட நான் 30 வருஷமா வர்றேங்க. சாமி வந்து டிச்சு தண்ணி வளர்ந்து கிளந்து கருப்பை மூடிக்கிடு அப்படி ஒரு இதா இருந்தாரு. அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் லேடிஸா சேர்ந்து பண்ணோம். அதுக்கப்புறம் எல்லாரும் வந்தாங்க, நல்ல ஒத்துழைப்பா வந்து இப்ப 4 வருஷமா நம்ம சுப்பண்ண விருந்தோட கறி விருந்தோட எங்கேயுமே கிட்டத்தட்ட 5000 பேருக்கு நாங்க விருந்து வைக்கிறோம். ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு மாசமா ஒரு லேடிஸ்ல ஜென்ஸ்ல எல்லாம் அலைஞ்சு அலைஞ்சு வசூல் பண்ணி எல்லா மக்களையும். ஆனா எங்க சுப்பண்ணா ஒருத்தருடைய மனசு நோகாம எல்லாத்தையும் நல்லா பண்ணி மனசார கொடுக்குறாரு. அவர் வந்து அரசியல் வேற அது வேற எல்லாம் இருக்குது.
ராதாக்கா கொஞ்சம் கொடுங்க பேசுங்க.
ஆனா அண்ணா வந்து எல்லாத்துக்கும் ஒரு 5000 பேருங்க இந்த வருஷம். அப்படி காலைல நாங்க வந்து காலைல 11 மணிக்கு ஆரம்பிப்போம், சாயந்தரம் 5 மணி வரைக்கும்.
எல்லாத்துக்கும் அன்னதானம் வழங்குவாங்க.
சிறப்பாக
யாருடைய மனசு யாரும் நோகாம அவங்க வந்து மத்தியானமானா இல்ல வந்து மயக்க மட்டும் உழுகிற ரேஞ்சில் இருந்தாலும் அவங்கள பந்தல் போட்டு ஐஸ்கிரீமு மோர் இதெல்லாம் கொடுத்து லைன் நிக்க வைப்போம். ஆனா இந்த வாட்டி எல்லாத்துக்கும் இங்க இருந்து அது வரைக்கும் இது போட்டோம். ஆமா, இது
சேர்த்து போட்டு
செட்டு போட்டு வச்சிருக்கிறோங்க. ஏன்னா போன வருஷம் வந்து எல்லாரும் குழந்தைங்களாம் தவுண்டதுன்னு ஐஸ்கிரீமும் மோர் தயிர் எல்லாம் கொடுத்து அன்னதானம் வழங்கணும். ஆனா இந்த வருஷம் எல்லாம் செட்.
சரி.
ஆனா எங்க சுப்பண்ணன் தான் இத்தனைக்கு காரணம்.
கையை சோறா கையை
நல்லா மக்கள் நாங்கெல்லாம் கலந்தாலும் அவருடைய செல்வாக்கு நல்லா வளருது.
அழகா பேசு.
தமிழ்நாட்டிலே நடக்காத ஒரு நிகழ்ச்சி எங்க சுப்பண்ணா வந்து செய்யறாரு. 5000 பேத்துக்குங்க சுப்பண்ணா வந்து சாப்பாடு போடுறாரு. தமிழ்நாட்டிலே நடக்காத ஒரு நிகழ்ச்சி இங்க நடக்குது. அது மட்டும் இல்ல, நம்ம கருப்பக்கிட்ட என்ன வேணும்னாலும் பலிக்கும். நாங்க ஒரு 10 வருஷமா நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கிறோம். நம்ம கருப்பு செய்யற உதவி யாருமே இல்லை. கருப்பனுக்கு வாழ்த்துக்கள்.
மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னுங்க. மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னுங்க. நம்ம சுப்பண்ணனுங்க 5000 பேர்த்துக்கு மேலேங்க அன்னதானம் கொடுக்குறாருங்க. அவர் எல்லாத்துக்கும் சிறப்பாக செய்கிறாருங்க. எல்லா உதவியும் பண்ணி கொடுக்குறாருங்க. நம்மளுக்கே ஓட்டு போடுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணுமுங்க. நம்ம சுப்பண்ணு நல்லா இருக்கணுமுங்க. அவரை எல்லாரும் நல்லா சிறப்பாக வச்சிருக்கணும், நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம கோயிலுக்கு வாங்க, நல்லா சாமி கும்பிடுங்க. சக்தி வாய்ந்த சாமிங்க கருப்பனாரு, கன்னிமாரு, அங்காள பரமேஸ்வரி, நாகம்மா. நாங்கள் எல்லாரும் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க வருஷா வருஷம் நல்லா சிறப்பாக கொண்டாடுறோமுங்க.
Erode Manikkampalayam housing unit Karuppannasamy கோயிலுக்கு வாங்க. வருஷம் வருஷம் கிராண்டாக சூப்பராக பண்ணுறாங்க. இந்த திருவிழா ரொம்ப சூப்பராக இருக்குது. வருஷம் வருஷம் கோயிலுக்கு வருவேன். கருப்புசாமி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கோயில் நல்லபடியாக வாங்க, சந்தோஷமாக போங்க, கடை விருந்து சாப்பிட்டு போங்க.
Manikkampalayam ஹவுசிங் யூனிட் எங்கள் Erode மாநகராட்சி எதிர்க்கட்சி தலைவர் 11வது வார்டு கவுன்சிலர் அவர்கள் இன்றைக்கு Manikkampalayam ஹவுசிங் யூனிட்டில் இருக்கும் கருப்பராயன் கோயிலில் கெடா வெட்டி இன்றைக்கு மக்களுக்காக கொடுத்திருக்கிறார். என்றும் அவர் வாழ்க, பல்லாண்டு வாழ்க. வருட வருடம் நாங்கள் வாங்கி கொண்டிருக்கிறோம், என்றைக்கும் மறக்க முடியாது. என்றும் அவருக்கு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சரி
Manikkampalayam ஹவுசிங் யூனிட்டு அரசு பள்ளி அருகில் கருப்பராயன் கோயில்,
சரிங்க.
அங்கேதான் கருப்பராயன் கோயில் இருக்கிறது.
சரி, ஓகேங்க.
ஓகேவா?
நன்றிங்கண்ணா.
Ma Media follow பண்ணிக்கோங்க.